இந்த நாட்களிலும் ஜாதி இல்லாத ஒரே ஒரு வீடும் கிடையாது. அத்தனை வீட்டிற்குள்ளும் ஜாதி இருக்கு, அது மறுக்க முடியாது. இதெல்லாம் நாம பேசித்தான் ஆகணும். இந்த இடத்துல பேசலன்னா பேச இடமே கிடையாது. ஜாதி கட்டாயமா இருக்கு. ஒரு தேவனால் அபிஷேகிக்கப்பட்ட பாஸ்டர் சொன்ன மாதிரி அந்நிய பாஷை வரங்களை உடைய ஒரு சகோதரி. அந்த சகோதரி ஒரு சூழ்நிலையில தன்னுடைய கணவன் கொரோனாவில இறந்து போய்விட்டார். நல்ல நல்ல ஸ்டாண்டர்டான குடும்பம், கொரோனாவில இறந்து விட்டார். இறந்து போன உடனே அந்த சகோதரிக்கு கிடைத்திருந்த அபிஷேகமும் வரமும் இப்போ ஒரு கேள்வியை தேவனிடத்திலே கேக்குது. எனக்கு அபிஷேகத்தையும் வரத்தையும் கொடுத்து என்னால அவருடைய வாழ்க்கையை மாற்றீங்க, ஆனா என்னால என் வாழ்க்கையை காப்பாற்ற முடியல அப்படின்ற கோபம் ஆண்டவர் மேல வந்துருச்சு. ஆண்டவர் மேல வந்தோடனே என்ன பண்ணிட்டாங்கன்னா, கொஞ்ச நாள் ஆண்டவருடைய ஆலயத்துக்கு போகிறத விட்டுட்டாங்க. சபையினுடைய மூப்பரோட ஒரு சின்ன சண்டை போட்டாங்க. அதாவது ஒரு கோப முகத்தோடய இருந்துட்டாங்க. சரி, இப்படியே காலங்கள் போச்சு. அஞ்சு மாசம் ஆறு மாசம் அந்த பிள்ளைக்கு திருமண வயது நாட்கள் கடந்து போயிட்டு இருக்கு. அப்போ இந்த பிள்ளைக்கு ஒரே பிள்ளை திருமணம் ஆகணும். நல்ல ஐடி கம்பெனியில வேலை கிடைச்சிருச்சு. வேலை கிடைச்சானா அந்த அம்மா என்ன நினைச்சாங்க, சரி நம்ம பிள்ளைக்கு நல்ல வரனா பாத்திரலாம்னு சொல்லிட்டு ஒரு ஊழியக்காரனுக்கு தொடர்பு கொள்றாங்க. நல்லா கவனமா கேளுங்க. எது அந்நிய பாஷை, அந்த பாஷை, எல்லா பாஷை வரங்களை உடைய ஒரு சகோதரி. இந்த அந்நிய பாஷையெல்லாம் சாதாரணமா கிடைக்காது. அதுக்கெல்லாம் வந்துட்டு நாம அந்த அளவுக்கு தகுதியா மாறணும். எவ்வளவு சீக்கிரம் இழந்து போறோன்றது சொல்லிட்டு இருக்கேன். அந்த சகோதரி ஒரு ஊழியனை கால் பண்ணிட்டு என்ன சொல்றாருன்னா, இந்த மாதிரி என்னுடைய பிள்ளைக்கு திருமண வயதாயிருச்சு, இருபத்தாறு வயசு, இருபத்தி ஏழுலாம் போயிருச்சுன்னா ரொம்ப ஜாஸ்தி ஆயிரும், இந்த வருஷமே ஏதாவது ஒரு வரனை முடிக்கணும்னு சொன்னாரு. சொன்ன உடனே அந்த ஊழியக்காரர் கேட்க, சரி சொல்லுங்கம்மா, உங்களுடைய பிள்ளைய அந்த காரியங்கள், வயது, அந்த இது காரியங்கள், டேட்டா, அந்த டீட்டெயில்ஸ்லாம் கொடுங்க, பயோடேட்டாலாம் கொடுங்கன்னு சொன்ன பிறகு அந்த அம்மா சொன்ன ஒரே ஒரு வார்த்தை என்னன்னா, இவ்வளவு சம்பாதிக்கிறா, இந்த வீடு இருக்கு, அவங்க அப்பா இறந்துட்டாரு, அவனுக்குன்னு சொந்த வீடு இருக்கு, வேலை எல்லாம் சொல்லி முடிச்சுட்டு ஒரே ஒரு வார்த்தை சொல்லி முடிச்சாங்க. என்னன்னா, நாங்க இந்த இந்த நகை செய்கிற ஒரு ஜாதி, அது என்ன பேருன்றது மறந்துருச்சு, நகை செய்யறதுக்கு ஆசாரி, ஆசாரி அந்த ஜாதி எனக்கு ஆண்டவர்கிட்ட ஜெபம் பண்ணி இந்த வகுப்புல, அதாவது இந்த பைபிள்ல வகுப்புன்னு போட்டிருக்கும், நான் சொல்றது புரியுதா? வகுப்புன்னு போட்டிருக்கும், நம்ம லோக்கலா ஜாதின்னு சொல்லுவோம், சரியா? அங்கேயும் இருந்துச்சு. இந்த ஜாதியில ஒரு நல்ல பிள்ளையா எனக்கு பார்த்து கொடுங்க பாஸ்டர் அப்படின்னு சொல்லி யார்கிட்ட சொல்றாங்க? யாருக்கிட்ட சொல்றாங்க? அது சொல்லுங்க. மேட்ரிமோனியில இல்லைங்க, ஊழியக்காரன் கிட்ட சொல்றாங்க, சரியா? இப்போ இந்த ஊழியக்காரனுக்கு வேற வழி இல்லை. ஏன்னா நல்ல வரங்களுடைய கிருபையுடைய ஒரு சகோதரி வீட்டுல வேற செத்து போயிருக்காங்க, அவங்களுக்கு வேற ஆள் இல்லை, ஊழியக்காரன் தான் வழி நடத்தணும். ஆனா எல்லாம் சொன்ன அந்த அமணி என்னத்தையும் ஆட் பண்ணிட்டாங்க தெரியுமா? ஜாதி அப்படின்ற ஒரு விஷயத்தை ஆட் பண்ணிட்டாங்க இதுக்குள்ள. இந்த ஊழியக்காரனுக்கு ஒரே மன வருத்தம் என்னன்னா, எந்த ஊழியக்காரன் இந்த மேடையில ஏறினாலும் நான் நல்லா கவனமா கேட்டுக்கணும். நான் ஆல்ரெடி இந்த ஜபத்தை தொடங்கும் போதே to I am not offending எனிபடின்னு சொல்லிட்டேன். நான் யாரையும் பேசுறது இல்லைன்னு சொல்லிட்டேன். ஒரு ஊழியக்காரன் எந்த இடத்துலயோ, இந்த மேடைன்றது ஒரு பலிபீடம், பலிபீடத்தில் ஏறி நிற்கிறானோ அவன் யாரா மாறி விடுகிறான் என்றால் தேவனுக்கு சர்வன்ட், அதாவது தேவனுடைய வேலைக்காரனா மாறி விடுகிறான், தேவனுடைய ஜாதியா மாறி விடுகிறான், தேவனுடைய பிள்ளையா அவனால் பயன்படுத்தப்படுகிற பாண்டமா மாறி விடுகிறான். இப்ப தேவனுடைய ஜாதி, தேவனுடைய கைப்பாவை, தேவனுடைய வேலைக்காரன் என்றால் தேவனுடைய ஜாதி என்னமோ அதுதான் உன் ஜாதியாவும் இருக்கணும். சரியா? தேவனுக்கு என்ன ஜாதி? தேவனுடைய ஜாதி என்ன? தேவனுடைய ஜாதி என்ன என்று வேதத்துல எழுதியிருக்கா இல்லையா? பரிசுத்தர், பரிசுத்தர், பரிசுத்தர் என்று எழுதுன்னு எழுதியிருக்கு. என்னன்னு எழுதணுமாமா? போய் என்னன்னு எழுதணுமா? தேவனாலே பரிசுத்தர், தேவனாலே பரிசுத்தர், தேவனாலே பரிசுத்தர் என்று எழுதுன்னு எழுதப்பட்டிருக்கு. அப்ப தேவனுடைய ஜாதி என்ன? பரிசுத்த ஜாதி. அப்ப இந்த பலிபீடத்துல நிக்கிற ஊழியக்காரன், தேவனுடைய வேலைக்காரன் என்ன ஜாதி சொல்லுங்க? எந்த ஜாதி? பரிசுத்த ஜாதி. தேவனுடைய ஊழியக்காரன், அதாவது வேலைக்காரன். நான் வேலைக்காரன்ற வார்த்தையை கொஞ்சம் அழுத்தி சொல்லுவேன், அதனால நீங்க கவலைப்பட்டுக்காதீங்க, சரியா? அந்த தேவனுடைய வேலைக்காரன் பரிசுத்த ஜாதினா தேவனுடைய வேலைக்காரனுடைய வாயிலிருந்து வரக்கூடிய வார்த்தைகளை ஏற்றுக்கொள்கிறவர்களாகிய நீங்களோ எந்த ஜாதி? பரிசுத்த ஜாதி. இப்போ பரிசுத்த ஜாதியோட நல்லா கவனமா கேளுங்க. பைபிள்ல நிறைய வெளியில இருக்கவங்க திருச்சி பேசுவாங்க, ஜாதியை பத்தி பேசுறான், மற்றவர்களோட கலவாதிருங்கள் அப்படின்ற வார்த்தை இருக்கா? இருக்கா இல்லையா? அந்த மற்றவர்களோடன்றதுக்கெல்லாம் அர்த்தத்தை இன்னைக்கு சொல்ல போறேன், சரியா? இப்ப என்னன்னா அந்த அம்மா கேக்குது, பரிசுத்த ஜாதி என்ற இந்த ஜாதி அடையாளம் கொண்ட நம்மளோட அவங்க எந்த ஜாதி தேவைன்னு கேக்குறாங்க. இந்த உலக மனுஷனால ஏற்படுத்தப்பட்ட ஆசாரியன், அதாவது அந்த ஆசாரியன் கிடையாது, இந்த அந்த கோல்டு செய்யற அந்த ஆசாரியன் என்ற ஜாதிய எனக்கு பார்த்து கொடுன்னு சொல்லி. இப்போ வேத வசனம் சொல்லுது என்ன தெரியுமா? நீ மற்றவர்களோடு என்ன செய்யக்கூடாதாமா? சொல்லுங்க, கலவாதேன்னு சொல்லியிருக்கு. இப்ப மற்றவர்கள் என்பவர்கள் யாரு அப்படின்னா ஒன்னே ஒண்ணுதான். மற்றவர்கள் என்பவர்கள் கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டவர்கள், தேவனை தன்னுடைய சொந்த தகப்பனாக ஏற்றுக்கொண்டவர்கள், தேவனை ஏற்றுக்கொள்ளாதவர்கள், கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளாதவர்கள், இவர்கள் மாத்திரம்தான் மற்றவர்கள். அப்போ வேதம் சொன்ன அந்த மற்றவர்களோட கலவாதிருப்பாயாக என்பதை கிறிஸ்தவர்களுக்குள்ளேயே எப்படி தெரியுமா கொண்டு வந்துட்டோம்? கிறிஸ்தவ நாடார், கிறிஸ்தவ முதலியார், கிறிஸ்தவ வன்னியர். இப்ப கிறிஸ்துவத்திற்குள்ள வன்னியர் கூட நம்ம கலக்கக்கூடாது, கிறிஸ்தவருக்குள்ள முதலியார் கூட நம்ம கல. எப்படி வந்துருச்சு பாருங்க, நான் நல்ல கவனமா கேட்டுக்கணும், சரியா? கிறிஸ்தவத்தை கிறிஸ்தவத்தை ஏற்றுக்கொண்டாலே பரிசுத்த ஜாதின்ற ஒத்த ஜாதி பேர் வந்துருச்சு. ஆனா நாம என்ன பண்ணிட்டோம் தெரியுமா? கிறிஸ்தவத்திற்குள்ள வன்னியர், கிறிஸ்தவத்திற்குள்ள முதலியார், கிறிஸ்தவத்திற்குள்ள அப்படின்னு. இந்த தாய்க்கு, இந்த அம்மாக்கு மறுதளிச்சு போனவங்களுக்கு ஒரு நியாயம் கிடைக்கணுமா வேண்டாமா? கிடைக்கணும். அந்த பிள்ளைக்கு ஒரு மாப்பிள்ளை கிடைக்கணுமா வேண்டாமா? வேணும். இப்போ அவங்களும் மறுதளிச்சு போகக்கூடாது. ஆனா தேவனுடைய சித்தத்தையும் நிறைவேற்றணும். ஏன்னா இவங்க கேட்ட அந்த வார்த்தையோ தேவனுக்கு பிரியம் இல்லாத வார்த்தை. அப்படித்தானங்க? எங்க தூங்கிறாதீங்க, அப்படித்தானே? சரி. இப்போ நியாயம் கொடுப்பது எப்படி அப்படின்றதுதான் இங்க ஒரு குழப்பம். அவங்க மறுதளிச்சுட்டு போயிடக்கூடாது, அன்பா மறுபடியும் ஆண்டவர்கிட்ட வந்து வைராக்கியமா வாழணும். அதே சமயத்துல தேவன் விரும்புகிற ஒரு தீர்ப்பையும் கொடுக்கணும். என்ன தெரியுமா அதனுடைய விடை? என்ன தெரியுமா? தேவன் கொடுக்கிற அந்த நியாயம் என்ன தெரியுமா? மௌனம், சைலன்ஸ். மௌனம் தான் தேவன் கொடுக்கிற பதில். அதாவது நீங்க எவ்வளவு ஜெபம் பண்ணாலும், எவ்வளவு குதிச்சாலும், எவ்வளவு ஆராதிச்சாலும், எவ்வளவு உபவாசம் போட்டாலும், தேவனுக்கு பிரியமில்லாத எந்த காரியத்தையும் ஊழியனை ஃபோர்ஸ் பண்ணி, அதாவது ஊழியனை முந்தி தள்ளி ஜெபம் செய்ய சொன்னாலும், இல்ல நீங்க முந்தி தள்ளி ஜெபம் செய்தாலும், இல்லை என்றால் எப்படியாவது அடைந்து விட வேண்டும் என்று சொல்லி எந்த காரியத்தை செய்தாலும் உங்களுக்கு கிடைக்கிற பதில் என்ன தெரியுமா? சைலன்ஸ், அமைதி. இந்த அமைதி எது தெரியுமா ஏற்படுத்தியிருக்கு? ஊழியன் மீது முதலாவது அந்த அம்மாவுக்கு ஒரு கோபத்தை ஏற்படுத்தி இருக்கு. ஏன் தெரியுமா? ஊழியன் கிட்ட தானே கேட்டிருக்காங்க. இப்போ ஊழியன் மீது ஒரு கோபம், ஆனால் அந்த ஊழியக்காரனுக்கு ஒரு வாய்ப்பு ஏற்படுத்தி இருக்கு. ஆண்டவர் கொடுத்த அந்த சைலன்ஸ் என்ன தெரியுமா? பாவம் செய்யாமல் பலிபீடத்தில் நிற்கிற அந்த ஊழியக்காரன் தேவனுக்காகவே வேலைக்காரனா இருந்தது. ஹல்லேலூயா.